கிறிஸ்துக்கள் பிரியமான தேனுடைய பிள்ளைகளை இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்திறேன் தேனுடைய அரவணைக்கும் பரம் இந்த நாளில் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடு கூட இருப்பதாக இன்றைய ஜீவ வார்த்தையாக எபேசிரும் புத்தகம் ஆறாவது அதிகாரம் வசனம் பதினெட்டை வாசிக்கிறேன் நன்றாய் கவனிங்கள் எந்த சமயத்திலும் சலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜபம் பண்ணி அதன் பொருட்டு மீந்த மன உறுதியோடும் சகல பசுதவானலுக்காகவும் பண்ணும் வேண்டுதலோடும் விழித்து கொண்டு இருங்கள் எனக்கு பிரியமான வேறுடைய பிள்ளைகளே ஒரு அருமையான ஜீவ வார்த்தையை நான் வாசிக்க கேட்டோம் எந்த சமயத்திலும் நீங்கள் சலவிதமான வேண்டுதலோடு ஜபம் பண்ண வேண்டும் என்று வேதம் நமக்கு சொல்கிறது இன்பமோ துன்பமோ நஷ்டமோ லாபமோ மரணமோ வியாதியோ அது எந்த சமயமாக இருக்கட்டும் நாம் மன உறுதியோடு ஜபிக்க வேண்டும் பிரியமானவர்களே மனசில் கொஞ்சம் கஷ்டம் வந்துச்சுன்னா ஏதோ இழப்பு வந்து விட்டால் ஒரு நஷ்டம் வந்து விட்டால் நம் ஆண்டோரை குறை சொல்கிறோம் பயில் விருப்பமில்லை ஜபிக்க விருப்பமில்லை ஏன் ஆண்டு விட்டே நாம் தூரமாய் சென்று விடுகிறோம் பெரியமானவர்களே ஆனால் அப்படி அல்ல அப்படி நாம் இருக்கக்கூடாது எந்த சமயத்திலும் நாம் ஜபிக்க வேண்டும் யோபுவை பாருங்கள் யோபுவிடம் கற்றுக்கொள்ளுங்கள் யோபுக்கு வந்த சோதனையா எனக்கு உங்களுக்கு வந்திருக்கிறது சிந்தித்து பாருங்கள் பத்து பிள்ளைகள் இறந்து விட்டார்கள் சொத்து சுகம் அவனுடைய ஆடு மாடு எல்லாம் மாண்டுவிட்டது ஒன்றுமே இல்லை நண்பர்கள் கைவிட்டு விட்டார்கள் நடுரோட்டுக்கு வந்து விட்டான் யோபு யோபுட குடும்பம் இருந்த இடம் தெரியவில்லை ஆனாலும் வேதம் சொல்கிறது யோபு தன் உதட்டினால் பாவம் செய்யவில்லை அவன் ஆண்டு விட்டு தூரமாய் செல்லவில்லை ஆண்டரை பிடித்து கொண்டான் கருத்தை கொடுத்தார் கருத்தரை எடுத்துக்கொள்ளட்டும் நிர்வாணியாய் என் தாயின் வயிற்று வந்தேன் நிர்வாணியை நான் விட திரும்பினேன் என்று சொன்னான் யோபு பெரியமானவர்களை சிந்தித்து பாருங்கள் இது எப்படிப்பட்ட காலம் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் போர் மூலமோ என்ற அச்சத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் உலக நாடுகள் ஒற்று நோக்கிக் கொண்டிருக்கிறது நாம் பண்ண வேண்டிய காரியம் அது போராக இருக்கட்டும் கொரோனாவாக இருக்கட்டும் வாதியாக இருக்கட்டும் எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் மாறி மாறி வந்தாலும் எந்த சமயத்திலும் மன உறுதியோடு நாம் ஜபிக்க வேண்டும் விழித்துக் கொள்ள வேண்டும் தூங்கக்கூடாது பிரியமாவளே ஒரு ஆளும் விழித்திருக்க வேண்டும் வேதத்தை தியானிக்கணும் வேதம் என்ன சொல்லுது அதன்படி நடக்கணும் அதன்படி வாழணும் மனஉறுதியோடு ஜபிக்கணும் அப்பொழுது நிச்சயமாய் நாம் காக்கப்படுவோம் ஜபமே நம்மை காக்கும் ஜபமே உயிர் மூச்சு பிரியமாறு அந்த ஜபத்தை விட்டுவிடக்கூடாது நாம் கண்களை மூடி ஜபம் செய்வோம் எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டு வரேன் இந்த காலை வேலைக்கு சோதரம் அப்போ அந்த செய்தி கேட்டமுடைய பிள்ளைகளை ஆசிர்வதிங்க இதனாலே விளையெடுத்துங்க வாழ்க்கையில் போராட்டங்கள் இருக்கலாம் பிரச்சனை இருக்கலாம் இழப்பு இருக்கலாம் நஷ்டம் இருக்கலாம் பாரம் இருக்கலாம் வியாதியும் பிடி வாழலாம் ஆண்டுவரே ஆனாலும் கலங்காதபடி ஆண்டுரே உண்மையை நம்பி உம்மடுத்து ஜபித்து விழித்து கொள்ள கிருபித்தாரும் சாமி மன உறு உறுதியோடு ஜபிக்க கிருபித்தாரும் ஆண்டுவரே உடப்பிள்ளுடைய எல்லா பாரங்களையும் சுமந்து கொடுங்க விடுதலே கொடுங்க காத்து கொடுங்க சமாதத்தை கொடுங்க இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பரவத்தின் பரமத்த ஆமேன் ஆமேன் கருத்துடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக ஆமேன்